சாண்டிலியனின் யவனராணி. சென்ற அத்தியாயத்தில் இளஞ்செழியன் தன்னை மணக்க வேண்டும் என்று ராணி கட்டளையிட, அந்த கட்டளையை எதிர்பாராமல் காத்திருந்தவர்கள் கண்களில் வியப்பு தோன்றியது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக இக்கதை தோன்றவே எல்லோரும் பரிதாபத்துடன் இளஞ்செழியனை பார்த்தார்கள். வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அத்தியாயம் 30, பாதாள குகை. ராணியின் விசித்திர நிபந்தனையையும் அதையொட்டி பிரமானந்தர் தன் மீது வீசிய பரிதாபம் கலந்த பார்வையையும் கவனித்த இளஞ்செழியன் முதலில் ஆச்சரியமும் ஓரளவு கோபத்தையும் அடைந்தான். ஆனாலும் சற்று யோசித்த பின்பு ராணியின் போக்கில் ஆரம்பத்திலிருந்து அன்று வரை ஒரு தொடர்ச்சியும் உறுதியும் இருப்பதை கண்டான். அவளை பாதத்திலிருந்து கழுத்து வரை தொட்டு தடவிய அலைகளிலிருந்து தன் கைகளில் தூக்கி பூம்புகாரில் உள்ள தன் மாளிகைக்கு கொண்டு வந்த அன்றிரவே அவள் விதியை பற்றி அறிந்ததையும், பிறகு விதி நம் இருவரையும் ஒன்றாக பிணைத்திருக்கிறது படைத்தலைவரே என்று அழுத்திச் சொல்லி இருவரும் எந்த காரணத்தாலும் பிரிய முடியாது என்பதை வலியுறுத்தி இருப்பதையும் நினைத்து பார்த்த இளஞ்செழியன் அவள் தன்னை தனித்திருக்க விடமாட்டாள் என்று தீர்மானமாக தெரிந்து கொண்டான். யவன குருமார்களின் சோதிடத்தில் நம்பிக்கை வைத்த ராணி தன்னை கொண்டே தமிழ்நாட்டில் ஒரு யவன முடியரசை ஸ்தாபிக்க முயலுகிறாள் என்பதிலும் அவனுக்கு எள்ளளவும் சந்தேகமில்லாமல் இருந்தது. ஒரு புறம் தமிழகத்தில் தனியரசை ஸ்தாபிக்க முயலும் யவனர்கள், இன்னொரு புறம் சோழ அரசை வஞ்சகத்தால் கவர்ந்துள்ள வேளிர்கள், மற்றொரு புறம் அந்த வஞ்சகத்துக்கு துணை புரிந்து சோழர்களின் தனியரசை தங்கள் அதிகாரத்துக்குட்பட்ட குறுநிலமாக்க முனைந்துள்ள பாண்டிய சேர அரசுகள். இந்த மூன்று சக்திகளுக்கிடையில் திண்டாடும் சோழ மண்டலத்தின் கதிக்கும் இந்த புத்தர் சிலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கக்கூடும் என்பது மட்டும் இளஞ்செழியனுக்கு விளங்காமல் போகவே, எனது திருமணம் ஒரு புறம் இருக்கட்டும் பிரமானந்தரே, இந்த புத்தர் சிலை மர்மத்தை நாம் அறிய வேண்டிய அவசியம் என்ன என்று வினவினான். பிரமானந்தர் முகத்தில் கவலை பெரிதாக படர்ந்தது. அவர் சொன்னார், படைத்தலைவரே, இந்த தமிழகம் எப்படி தர்மத்திற்கும் வாணிபத்திற்கும் இலக்கியத்திற்கும் கலைக்கும் பெயர் போனதோ அம்மாதிரியே யவன நாடு பொறியியலுக்கு பேர் போனது. அவர்கள் யந்திரங்களால் இயக்கப்படும் சுரங்க வழிகள், அந்த வழிகளில் உள்ள பாதுகாப்புகள், படுகுழிகள் இவற்றையெல்லாம் அறிந்துவிட தமிழகத்தில் எந்த சிற்பியும் இல்லை. இங்கு சிற்பமும் பொறியியலும் கோவில் சுரங்களை அமைப்பது, கலை தெய்வங்களை அமைப்பது, மன்னர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது இத்தகைய ஆக்க வேலைகளுக்கே பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் யவனர்கள் பொறியியல் பிற மக்களை வெற்றி கொள்ளும் ஆதிக்க வெறிக்கே இயங்குகிறது. இந்த உண்மையை அறியாத தமிழ் மன்னர்கள் 2-3 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே யவனர்களை கொண்டு பல இடங்களில் சுரங்க வழிகளையும் ஆயுத சாலைகளையும் கட்டியிருக்கிறார்கள்.
ஆனால் அந்த யவனர்கள் மன்னர்களின் பாதுகாப்புக்கு மட்டும் ஆயுத சாலைகளையும் சுரங்கங்களையும் அமைக்கவில்லை. பிற்காலத்தில் தங்கள் மக்களின் ஆக்கிரமிப்பு இந்நாட்டில் ஏற்படுமானால் அதற்கும் உதவட்டும் என்ற எண்ணத்துடன் வேறு பல சூட்சமங்களையும் இணைத்து இந்த ஆயுத சாலைகளை அமைத்திருக்கிறார்கள். அத்தகைய ஆயுத சாலைகளில் இந்த புத்தர் சிலையும் ஒன்று. பல வருடங்களுக்கு முன்பே இதன் மர்மத்தை நான் அறிந்தேன். காலம் சென்ற மன்னர் இளஞ்சென்னிக்கும் இதோ இருக்கும் இரும்பிடத் தலையாருக்கும் இதை பற்றிய தகவலை சொன்னேன். ஆனால் இதை இயக்கும் முழு விவரம் எனக்கு தெரியாது. இது ஒரு பயங்கர இயந்திரம் என்பது மட்டும் தெரியும். இந்த புத்தர் சிலையை சமண மடத்தில் அமைக்க எப்படி மக்கள் ஒப்புக்கொண்டார்கள்? யவனர்கள்தான் ஆகட்டும், ஜைன மத கடவுளை ஏன் இங்கு அமைக்கவில்லை என்று வினவினான் இளஞ்செழியன். தமிழர்களை நீங்கள் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையா படைத்தலைவரே? தமிழ்நாட்டில் உதித்த உமக்குமா நான் இதை விளக்க வேண்டும்? இங்கு ஒரு சமயத்திற்கும் மற்ற சமயத்திற்கும் பேதமேது? சிவபிரான் கோட்டங்களில் விஷ்ணுவின் சிலைகளும் விஷ்ணுவின் கோயில்களில் சிவமூர்த்திகளும் அமைக்கப்படுவதும் பிற மதத்தார் சகலரும் அதை பூசை செய்வதும் தமிழகத்தில் சர்வ சகஜம்தானே. பூம்புகாரில் மணிவண்ணன் கோட்டமும் குமரன் கோட்டமும் ஒரே பகுதியில் இல்லையா? தவிர பௌத்தத்திற்கும் ஜைனத்துக்கும் உள்ள வித்தியாசம் மிக குறைவு. சமணர்களுக்கு புத்தர் அனுக்கிரகம் உண்டாவது கூட இலக்கிய மரபில் காணப்படுகிறது. ஆகவே இங்கு புத்தர் சிலை அமைக்க அதிக ஆட்சேபனை ஏற்பட்டிருக்காது. சமண மடத்தில் யவனர்கள் புத்தர் சிலையை வைப்பதற்கு காரணங்கள் உண்டு என்றார் பெருமானந்தர். என்ன காரணம்? புதிதாக வரும் யவனர்கள் மாறுபட்ட மத சிலைகள் உள்ள கோயில்களை கண்டறிந்தால் யவனர் பொறியியல் சாலைகள் எங்கிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்வார்கள். அவசியம் ஏற்பட்டால் தமிழர்களை எதிர்க்கவோ தங்களை பாதுகாத்துக் கொள்ளவோ அந்த சாலைகளை பயன்படுத்திக் கொள்வார்கள். அத்தகைய ஆயுத சாலை இந்த புத்த பகவான் சிலை. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை சிலைகள் இருக்கின்றனவோ தெரியாது. பெருமானந்தரின் இந்த கடைசி வார்த்தையில் இடையே புகுந்த யவனராணி, மொத்தம் 8 சிலைகள் இருக்கின்றன என்றாள். பெருமானந்தர் அதிக திகைப்பினால் சற்று நேரம் ஸ்தம்பித்து நின்று விட்டார். என்ன, 8 சிலைகளா? எந்தெந்த இடங்களில் என்று குரலில் நடுக்கம் காண கேட்கவும் செய்தார். அந்த ரகசியத்தை அத்தனை சுலபமாக சொல்லிவிட முடியுமா அடிகளே? என்னை இந்த நாட்டில் ஒரு ராணியாக்க விருப்பப்பட்ட யவன குருமார்கள் இந்த நாட்டில் உள்ள விவரங்களை சொல்லாமலா அனுப்பியிருப்பார்கள் என்று ராணி கேட்டு சற்று புன்முறுவலும் செய்தாள். இரும்பினால் செய்யப்பட்டது போலவே விளங்கிய தலையுடன் இருந்த இரும்பிடர் தலையாரின் சிரம் கூட இதை கேட்டதும் சுற்ற ஆரம்பித்தது. எத்தகைய ஆபத்துக்களை இந்த தமிழகம் அடக்கிக் கொண்டிருக்கிறது என்று எண்ணி சமணத்துறவியை நோக்கினார். சமணத்துறவியின் மூளை அதுவரை கேட்ட உரையாடல்களில் பெரிதும் குழம்பி போயிருந்ததால் அவர் முகத்தில் உணர்ச்சி எதுவும் காட்ட சக்தியற்றவராய் கல்லாய் சமைந்து நின்றார். அங்கிருந்த ஒவ்வொருவர் மனப்போக்கையும் ராணியின் கண்கள் கவனித்ததோடு அவள் ஓரளவு சினம் கொண்டு பெருமானந்தரை நோக்கி தமது இறுதி அஸ்திரத்தை வீசத் தொடங்கி, பெருமானந்தரே, இருங்கோவேள் இந்த சிலையின் மர்மத்தை அறிய விரும்பினான். புகாரை மட்டுமன்றி வஞ்சி வரையில் 20 ஊர்களையாவது தொடர்ச்சியாக கொடுத்து என்னை சோழ மன்னனுக்கு சமமான ராணியாக்கினால் இந்த சிலையின் மர்மத்தை சொல்ல ஒப்புக்கொண்டேன். அவன் இணங்கவில்லை. எதிர்த்து என் கைகளை துணிந்து பிடித்தான். நீர் குறுக்கிடாதிருந்தால் இத்தனை நேரம் இருங்கோவேள் இந்த இடத்தில் 5-6 துண்டங்களாக விழுந்திருப்பான். அடுத்தபடி நீர் இந்த சிலையின் மர்மத்தை கேட்டீர். நீர் சிற்பி என்பது எனக்கு தெரியும். இதை இயக்கும் முறையையும் நீர் அறிவீர் என்பதையும் உமது நண்பர்களுக்கும் இந்த மர்மம் ஓரளவு தெரியும் என்பதையும் நீங்கள் பார்த்த பார்வையிலிருந்து தெரிந்து கொண்டேன். ஆனால் இந்த ஆயுத சாலையையும் அதற்கு பின்னால் புதைந்து கிடக்கும் பெருமர்மம் பூராவும் உமக்கு தெரியாது. அதை பற்றி கேட்டீர். அதற்கும் நிபந்தனை கூறினேன். உம்மிடமிருந்து பதிலேதும் வரவில்லை. என்ன சொல்கிறீர் அடிகளே? படைத்தலைவர் என்னை மணக்கப் போகிறாரா இல்லையா என்று கேட்டாள். இந்த கேள்வியால் பெருமானந்தரும் இரும்புடர் தலையாரும் பெரிதும் சங்கடத்துக்குள்ளானார்கள். ராணி, உனக்கு தெரியாத விஷயமில்லை. திருமணத்தில் கட்டாயம் உதவுமா? அதுவும் படைத்தலைவர் என்று இழுத்தார். யவனராணி கோபத்தை விட்டு மெல்ல நகைத்தாள். படைத்தலைவர் இதயம் உமது ஆசிரமத்தில் நான் சந்தித்த அந்த தமிழ் பெண்ணிடம் லயித்து விட்டதென்று கூறுகிறீர்கள். அது எனக்கு தெரியும். ஆனால் நான் இருக்கும் வரையில் படைத்தலைவர் அவளை மணக்க முடியாது என்று திட்டமாக பதிலும் சொன்னாள். ஏன் என்று இடை புகுந்து கேட்டார் இரும்புடர் தலையார். விதி எங்கள் இருவரையும் ஒன்றாக்கியிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் இருவர் வாழ்க்கையும் ஒன்றாகிவிட்டது என்று சொல்ல ஆரம்பித்த யவனராணியின் கண்கள் சொப்பன உலகத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்தன. அப்படி பிரமை தட்டிய கண்களுடன் முற்காலத்தையும் பிற்காலத்தையும் பற்றி பேச முற்பட்ட ராணி கூறினாள், ஆம், எங்கள் இருவரையும் விதி என்றோ பிணைத்து விட்டது. யவன குருமார்கள் சின்னஞ்சிறு வயதிலேயே ஆகாயத்தை பார்த்து நட்சத்திரங்களை கணக்கிட்டு இவளுக்கு உதவ ஒரு தமிழன் வருவான், அவன் இவளுடன் பிணைந்தே நிற்பான், அவனால் இவள் தமிழகத்தில் ஒரு ராணியாவாள் என்று சொன்னார்களே, அது பொய்யாகுமா? ஒரு காலம் அவர்கள் வாக்கு பொய்யாகாது. அவர்கள் சொன்னபடி தமிழகத்தில் நான் புரண்ட அன்றே இவர் காலில் தட்டுப்படவில்லையா? பிறகு என்றாவது இவரை பிரிந்திருக்கிறேனா? வஞ்சிக்கு வரும்போது கூட இந்த வஞ்சியும் கூடத்தானே வந்தேன் பெருமானந்தரே.
விதியை வெல்ல முடியாது. ஆகவே படைத்தலைவரை ஒப்புக்கொள்ளச் சொல்லுங்கள். இந்த வினாடியில் இந்த சிலையின் மர்மத்தை உடைக்கிறேன். இந்த ஒரு சிலையின் மர்மம் உடைந்தால் தமிழ்நாட்டிலுள்ள 8 சிலைகளின் மர்மமும் உடைந்த மாதிரித்தான். பிறகு உங்கள் இளவரசர் திருமாவளவன் சோழ நாடு என்ன, தமிழ் மண்டலத்தையே ஏக சக்கரவர்த்தியாக ஆளலாம். அவரை இன்று எதிர்க்கும் பெருஞ்சேரலாதனும் பாண்டியனும் சோழ பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசர்களாகி விடுவார்கள். அந்த முதல் வெற்றியை இப்பொழுதே ஆரம்பிக்கிறேன். இன்றே இருங்கோவேள் மறைவான். சில நாளிகைகளில் சேர மன்னனும் சிறைப்படுவான். என்ன சொல்கிறீர்கள்? ராணியின் வார்த்தையை கேட்ட பிருமானந்தர் அதிக வியப்பை காட்டாவிட்டாலும் இரும்புடர் தலையாரின் முகத்தில் மட்டும் சற்று ஆச்சரிய குறியும் அவநம்பிக்கையும் தோன்றவே, திருமாவளவன் உயிருடன் இருப்பது உனக்கு தெரியுமா? வெற்றியை இன்றே ஆரம்பிக்கிறாயா என்று கேட்டார். திருமாவளவன் உயிருடன் இருப்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் அவர் தற்சமயம் என் அறையில் தான் இருக்கிறார். அவர் இருங்கோவேள் கண்ணில் பட வேண்டும் என்பதற்காகவும் இருங்கோவேள் ஏதாவது தீங்கு செய்ய முற்பட்டால் புத்தர் சிலையை கொண்டு அவனை தீர்த்து விடவுமே அவனை இந்த கூடத்துக்கு அழைத்து வந்தேன் என்று பதில் கூறினாள் ராணி. திருமாவளவன் என்று ஏதோ சந்தேகம் கேட்க துவங்கினார் சமணத்துறவி. மடத்தைச் சுற்றி காவல் இருப்பதை பார்த்து நீங்கள் ஏறி இறங்கும் சாளரம் வழியாக என் அறைக்குள் வந்தார். அதே சமயத்தில் அறைக்கதவை இருங்கோவேள் இடித்தான். நான் அவனை கூடத்தில் சந்திப்பதாக கூறியனுப்பி உங்கள் மன்னரை பத்திரப்படுத்திவிட்டு இங்கு வந்தேன் என்றாள் ராணி. புகாரையும் 20 கிராமங்களையும் கொடுத்தால் புத்தர் சிலை மர்மத்தை அவனுக்கு கூறுவதாகச் சொன்னாயே ராணி என்று சமணத்துறவி மீண்டும் கேட்டார். ஆம், சொன்னேன். ஆனால் நாட்டை காப்பாற்ற ஆங்காங்கு தீ வைத்து மன்னர் குடும்பத்தை அழிக்க முயலும் இருங்கோவேள் இதற்கு உடன்பட மாட்டான் என்பது எனக்கு தெரியும் என்று பதிலளித்தாள் ராணி. இந்த நிபந்தனைக்கு நான் மட்டும் இணங்குவேன் என்று உனக்கெப்படி தெரியும் என்று கோபத்தால் உதடுகள் துடிக்க கேட்டான் இளஞ்செழியன். பொது நலத்துக்காக, தமிழ்நாட்டின் பிற்காலத்திற்காக நீங்கள் எந்த தியாகத்தையும் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்று ராணி தனது முழு நம்பிக்கையும் தெரிவித்தாள். அப்படி வலிய என்னை மணக்கும் உன்னிடத்தில் அன்பிருக்கும் என்று நினைக்கிறாயா என்று இளஞ்செழியன் வினவினான். மணந்த பின் அன்பை உருவாக்க எனக்கு வழி தெரியும், தவிர யவன குருமார்கள் நம்பிக்கையும் என்று மேலும் ஏதோ சொல்லப்போன ராணியை, நிறுத்து ராணி, நிறுத்து, எதற்கெடுத்தாலும் அந்த யவன குருமார்களை கொண்டு வராதே. அந்த சனியன்கள் உன் புத்தியில் உருவாக்கியிருக்கும் நம்பிக்கைகளால் நம் இருவர் வாழ்க்கையும் பாழாகும். நான் சொல்வதை கேள். இப்பொழுது திருமணத்திற்கு நான் உடன்பட மாட்டேன், பிற்காலத்திலும் உடன்பட மாட்டேன். என் மனம் வேறு இடத்தில் லயித்திருக்கிறது என்றான். மனம் ஒரு குரங்கு, நிலையில்லாதது, எந்த பக்கமும் சாயக்கூடியது. அதை உங்கள் சாத்திரமே சொல்லுமே. என் மனம் அப்படிப்பட்டதல்ல, நிலையானது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தாவாது. பகிரங்கமாக நடந்த இந்த தர்க்கத்தால் பிருமானந்தர் மட்டுமன்றி மற்ற இருவரும் கூட சற்று வெட்கப்பட்டனர். பிருமானந்தர் அத்தனை வெட்கத்திலும் காரியத்திலே கண்ணுள்ளவராய், படைத்தலைவரே, ராணியும் அழகாத்தான் இருக்கிறாள். நாட்டுக்கு அவள் உதவி தேவையாயிருக்கிறது என்று ஆரம்பித்தவர் இளஞ்செழியனின் ஒரு பார்வையால் வாயை சட்டென்று மூடிக்கொண்டார். வீரம் ததும்பும் கண்களை பிருமானந்தர் மீதும் இரும்புடர் தலையார் மீதும் நாட்டிய இளஞ்செழியன் ஆவேசத்துடன் கூறினான், அடிகளே, சோழ மண்டலத்தின் பிற்காலம் இந்த யந்திர சாலைகளால் பிறநாட்டு ராணிகளால் தீர்மானமாகாது. இதோ இருக்கும் இந்த வாளினாலும் என் படை பலத்தாலும் தீர்மானிக்கப்படும். இவள் புத்தர் சிலை மர்மத்தை உடைத்தால் ஏற்படக்கூடிய லாபம் என்ன என்பது எனக்கு தெரியும். இந்த ஆயுத சாலைக்கு கீழே அரச மாளிகைக்கு செல்லும் சுரங்கம் இருக்கலாம். அதன் மூலம் நாம் ஆட்களை நடத்தி சென்று சேரனை பிடித்து கொண்டு போகலாம். இவள் உதவியினால் பாண்டியனுக்கும் அதே கதி ஏற்படலாம். மதுரை எல்லையிலும் இப்படியொரு சிலை இருக்கக்கூடும். ஆனால் இத்தகைய வஞ்சகத்தால் எதிரிகளை வெற்றி கொள்ள நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். கரிகாலரும் ஒப்புக்கொள்ள மாட்டார். வீர வாளேந்தி வெஞ்சமரில் போர்க்களத்தே நாட்டப்படும் சோழமண்டலத்தின் பெருவெற்றி. அதற்கு நடுயந்திரமாக விளங்கப் போவது பூம்புகார். பூம்புகாரில் யவனர்களை தீர்த்து கட்டும் எனது படை சேரனையும் பாண்டியனையும் நடுநிலத்தில் சந்திக்கும். பொறுத்துப்பாரும் அடிகளை. ஹிப்பலாசின் பட்டாக்கத்தி எதிரிகள் மார்பில் பாய்வதையும் குமரன் சென்னியின் நெடுவேல்கள் காற்றை கிழித்து கொண்டு பறந்து மாற்றார் உடலை பிளப்பதையும் பார்க்கப் போகிறீர். அப்புறம்தான் நிலைநாட்டப்படும் சோழ பேரரசு. ஜந்திரத்தால் அல்ல, தந்திரத்தாலும் அல்ல, திருமணத்தாலும் அல்ல. இப்படி பிருமானந்தரை பார்த்து கூறிய இளஞ்செழியன் ராணியை பார்த்து, ராணி, இந்த சிலையின் மர்மத்தை உன் மணாளனுக்கு சொல்லிக் கொடு. ஆனால் இது நிச்சயம், நான் உன் மணாளன் அல்ல என்று கூறிவிட்டு கூடத்தை விட்டு அகன்று வெகு வேகமாக படிகளில் ஏறி தான் முதல் நாள் இருந்த அறைக்கு சென்று விட்டான். அவன் ஆவேசத்தாலும் வார்த்தைகளாலும் ராணி கோவப்படுவாள் என்று மற்றவர்கள் எதிர்பார்த்திருந்ததால் ஏமாந்தே போனார்கள். இளஞ்செழியன் பேச்சை கேட்ட ராணி தலையை நன்றாக தூக்கி சற்று நிமிர்ந்து நின்றாள். அவன் படிமேல் போவதை பார்த்து கொண்டே இருந்துவிட்டு, சரி அடிகளே, ஸ்நான பானாதிகளை முடித்துக்கொண்டு இரவு இருங்கவேளுடன் உறையூருக்கு புறப்பட சித்தமாயிருப்போம் என்று கூறிவிட்டு தன் எழிலெல்லாம் அசைந்தாட வெகு ஒய்யாரமாக நிதானமாக ஏதும் நடக்காதது போல் மாடிப்படிகளில் ஏறிச் சென்றான். பகல் நொடிப்பொழுதில் ஓடிவிட்டது. கரிகாலனும் இரும்புடர் தலையாரும் பிருமானந்தரும் பல முறை சந்தித்து பேசியும் அன்றிருந்த நிலைக்குச் சரியான முடிவு ஏதும் ஏற்படாததால் பெரிதும் குழம்பி போயிருந்தன. அவர்கள் குழப்பத்தை இரவு இன்னும் அதிகப்படுத்தியது. அவர்களை உறையூருக்கு அழைத்து போவதாகச் சொன்ன இருங்கவேள் நடிநிசி வரை தலையை காட்டவில்லை. வானகரையிலிருந்து இளஞ்செழியன் கிளம்பிய சற்று நேரத்துக்கெல்லாம் புகாரிலிருந்து டைபீரியஸை பற்றி வந்த செய்தியின் விளைவாக கிளம்பி துரிதமாக கருவூரை அடைந்திருந்த பிருமானந்தர் கருவூரில் சமண மடத்தில் ஏற்பட்ட நிலை கண்டு அதிர்ச்சியுற்று படுத்திருந்தார். இரும்பிடர் தலையார் மட்டும் அந்த மடத்தில் இருக்க இஷ்டப்படாமல் இரவு சற்று ஏறியதும் கரிகாலனை அழைத்து கொண்டு தன் இருப்பிடத்திற்குச் சென்றார். நடுநிசியும் தாண்டியது. எங்கும் ஒரே நிசப்தம். நிசிவரை சப்தித்துக் கொண்டிருந்த கௌரிகள் கூட தன் கூச்சலை நிறுத்திக் கொண்டது. ராணி மெல்ல கண் விழித்து பக்கத்து படுக்கையில் இருந்து இளஞ்செழியனை கவனித்தாள். படைத்தலைவன் நல்ல உறக்கத்தில் இருப்பதைக் கண்டு அவனை இருமுறை ஆட்டி பார்த்தாள். உறக்கம் பலமாக இருந்ததால் திருப்தி அடைந்து அடிமேல் அடி வைத்து மெல்ல அறைக்கு வெளியே சென்றாள். அறைக்கு வெளியே வந்ததும் மற்ற அறைகளையும் நன்றாக சாத்தி வெளியே தாளிட்டு படிகளில் இறங்கி மீண்டும் புத்தர் சிலை இருந்த கூடத்துக்குள் வந்தாள். அங்கு வந்தது முதல் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொண்ட ராணி கூடத்தில் மிக மெதுவாக நடந்து சென்று எல்லா கதவுகளையும் தாளிட்டாள். பிறகு புத்தர் சிலையை மெல்ல அணுகி அதன் பீடத்துக்கு அருகில் நின்று கொண்டு புத்தர் பிரான் திருவடிகளின் கட்டை விரல் நகங்களை லேசாக திருகினாள். அவள் ஒரு திருகு திருகியதுமே புத்தர் சிலை ஒரு முறை கிர்ரென்று சுழன்றது. பிறகு ஏதோ கட்டடமே இடிந்து தலையில் விழுவது போல ஒரு சத்தம் பயங்கரமாக கேட்டதன்றி சிலையும் சரிபாதியாக வெடித்து அகன்றது. அதன் இரண்டு கைகளில் இருந்தும் இரண்டு பெரிய கத்திகள் அசுர வேகத்தில் கிளம்பி கூடம் பூராவிலும் சுழன்றன. புத்தர் சிலைக்குள்ளே சமபாகமாக தெரிந்த இரண்டு பகுதிகளிலும் தமிழகத்தின் யவன ஆயுதங்களும் கலந்து காட்சியளித்தன. வடநாட்டு பிண்டி பாலம் முதல் யவனர் இரும்பு முள்கதைகள் வரை சகல ஆயுதங்களும் இருந்ததால் பெரிய ஆயுத சாலையாக அந்த சிலை பகுதிகள் தெரிந்தன. சுமாரான வீரர்கள் தரிக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்ட அந்த இரு பகுதிகளையும் சற்று நேரம் உற்று கவனித்த ராணி சிலையின் இரு கைகளையும் அழுத்தினாள். மீண்டும் இடி போன்ற பெரும் சத்தம் அந்த இரவில் கிளம்பி சமண விகாரத்தின் சுவர்களிலும் பிரதிபலித்து மிக பயங்கரமாக ஒலித்தது. சிலை இரண்டாக பிரிந்த இடத்தில் ஒரு பெரும் பாறை அகன்றது. கீழே பாதாளத்தை நோக்கி படிகள் ஓடின. புத்த பகவான் திருவடிகளில் ஒன்றிலிருந்து விளக்கை எடுத்துக்கொண்டு படிகளில் இறங்கிச் சென்ற ராணி சுமார் 100 படிகளை கடந்ததும் சமதரைக்கு வந்தாள். சமதரையின் அடித்தளம் கருங்கற்பாறைகளால் அமைக்கப்பட்டு பெரிய கூடம் போல் தெரிந்தது. சுற்றும் முற்றும் எங்கும் பெரும் தூண்கள் எழுந்து நின்றன. பாதாள குகையை யவனர்கள் திறம்படவே சிருஷ்டித்திருந்தார்கள் என்பதை அறிந்த ராணி பெருமையால் புன்முறுவல் செய்தாள். தூண்களில் இருந்த கருங்கற்களின் அமைப்பு எகிப்திய பாரோ மன்னர்கள் சமாதி மண்டபங்களைப் போலிருந்ததைக் கண்ட ராணி அந்த கல்லில் ஒன்றை பிடுங்கினாலும் குகை தலைமேல் விழுந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு சுற்றுமுற்றும் நோக்கினாள்.
குகையின் ஓரத்தில் ஒரு பயங்கர குட்டை இருந்தது. அதன் கரையில் முதலைகள் பல படுத்து கிடந்ததன்றி மனித அரவம் கேட்டதால் ஓரிரண்டு முதலைகள் அவளை நோக்கி ஊர்ந்து வரவும் முற்பட்டன. மிக பயங்கரமான சூழ்நிலை. ராணி பயந்திருந்தால் அந்த குகைக்கு பயந்திருக்க வேண்டும், அல்லது முதலைகளுக்கு பயந்திருக்க வேண்டும். இரண்டுக்கும் அஞ்சாத அவளையும் அச்சப்படுத்த ஒரு குறுவாள் அந்த மண்டபத்தின் நடுவில் கிடந்தது. தனக்கு முன்பாக யாரோ அங்கு வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட ராணி பெரும் பீதியடைந்து அந்த வாளை அணுகி அதை எடுக்கப் போய் சற்று குனிந்தாள். அதே சமயத்தில் அவள் அச்சத்தை உச்சநிலைக்கு கொண்டு போக எழுந்த சிரிப்பு அந்த குகையை பயங்கரமாக ஊடுருவிச் சென்றது. அடுத்த வினாடி நீண்ட வாட்கள் 4 குகை தூண்கள் அடித்துவிட்ட இருட்டிலிருந்து கிளம்பி அவளது மென்மையான கழுத்தில் பதிந்தன.